நேருக்கு வணக்கம். P L F S H G களஞ்சியம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நேரலை. இன்னைக்கு வேலைக்கு போகல, வீட்டில் இருக்கேன். எங்கள் ஊர் ஏரி பக்கமாக வந்திருக்கேன். ஏரி பார்க்குறீங்களா? இதுதான் ஏரி. ஏரியிலேருந்து அலைகள் வந்து கொண்டிருக்கிறது, கடல் அலை போல். என் பையன் குளிச்சுன்னு இருக்கான். ஓகே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மகளிர் சுய உதவி குழு P L F, அடுத்து F N H W, gender, M H P, legal act, breakfast. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. இந்த நேரலை வாயிலாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன்.
அதான் அடையாளம்.
சரி, உங்களுடைய கேள்விகள் எதுவும் இல்லை, அதனால் நானே ஏதோ ஒரு டாபிக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். இதில் வந்து ஜெண்டர் சம்மந்தமாக பேச போகிறேன். ஜெண்டர் ஜெண்டருங்கிறது பாலினம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாலினத்தில் நம்ம ஆண் பெண் பா பாகுபடுத்தல சொல்கிறோம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்திலிருந்து உறுதி மற்றும் கூட்டாண்மை அப்படின்னு ஒரு பிரிவில் இந்த ஜெண்டருக்கான ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஜெண்டரில் வந்து நம்ம ஒரு மூன்று வகையான விஷயங்களை மகளிர் தினத்தின் மூலம் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒன்று டொமஸ்டிக் வைலன்ஸ், இன்னொன்று செக்ஷுவல் அபியூஸ், தேர்ட் ஒன்று பார்த்திங்கன்னா சைல்டு மேரேஜ். இதை பற்றின அவேர்னஸ் கொடுக்குறோம். அதில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சட்ட ரீதியாக லீகலாக நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாமே எடுக்கிறோம்.
ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்லேயும், அதாவது ஒரு ஒரு குழு உறுப்பினர்களுடைய வீட்லேயும் அவங்கள வந்து இந்த பாலின பாகுபாடு இல்லாமல் வழி நடத்தணும் அப்படிங்கிறத மோட்டிவேஷன் பண்ணி தான் இந்த பயிற்சியெலாம் போயிட்டுருக்கு, அவேர்னஸ் போயிட்டுருக்கு. அதில் வீட்டிலேருந்தே நம்ம ஆண் குழந்தையும் சரி பெண் குழந்தையும் சரி வளர்க்கும்போது அந்த பாலின பாகுபாடு களையணும் அப்படின்னா வீட்டிலேருந்தே நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பிஹேவியரல் சேஞ்சஸ்ங்கிறது ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வரணும், அடுத்தது சொசைட்டி. இதில் நம்ம அப்படின்னா வீடுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க, ஆண் குழந்தையும் இருப்பாங்க, பெண் குழந்தையும் இருப்பாங்க. அவங்கள வளர்க்குறதுல, அவங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு கொடுக்குறதுல, பெண் பிள்ளையாக இருந்தால் அவங்க பிளேட் எடுத்து கழுவுவாங்க. இன்னொருத்தவங்களுடைய, அதாவது தம்பி தம்பியும் அண்ணனும் சாப்பிட்டு வச்சுருப்பானா அவங்களுடைய பிளேட்டையும் கழுவுவாங்க. அதே ஆண் பையன் அவன் சா ஆண் குழந்தை அவன் சாப்பிட்ட தட்டை கூட எடுக்க மாட்டான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒரு பாலின பாகுபாடு. அடுத்தது அப்படியே கொஞ்சம் வெளியில் வந்தால் நம்ம ஸ்கூல் சேர்க்குறதுலையும் பார்த்தீங்கன்னா பொம்பளை குழந்தையா இருந்தால் கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுவாங்க, ஆண் குழந்தையா இருந்தால் ப்ரைவேட் ஸ்கூலில் போடுவாங்க. ஏன்னா பையன் வந்து நம்மளோட இருப்பான், சம்பாதிச்சு நம்ம கொடுப்போம். பொண்ணு வந்து என்னைக்கா இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிற கான்செப்டில் இதை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லா குழந்தைங்களையும் ஒரே மாதிரி வளர்க்கணும். அடுத்தது வெளியில் போகிறது. ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்க அப்படின்னா வெளியில் போய் ஆண் குழந்தைங்கள எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் தூரத்தில் கூட போயிட்டு சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரிலாம் வெளியில் அனுப்பி வெளி டிஸ்ட்ரிக்கு, வெளி ஸ்டேட்டுக்கெலாம் அனுப்பி படிக்க வைப்பாங்க. பெண் குழந்தைங்களா இருந்தால் அவங்கள அனுப்ப மாட்டாங்க. பாதுகாப்பு அப்படின்ற ஒரு வளையத்துக்குள்ளே போட்டு பக்கத்தில் ஊர் பக்கத்துலேயே ஒரு காலேஜ் இருந்ததுன்னா அந்த குழந்தை என்ன தான் மார்க் வாங்கியிருந்தாலும் அவங்க தூரமாக போய் காலேஜில் சேர்க்கணும் அப்படின்னா கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படுவாங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லி பக்கத்துலேயே சேர்ப்பாங்க. இதெல்லாம் வந்து மறுக்கப்படக்கூடிய, பெண்களுக்கு மறுக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்குது. ஏதேதோ ஒரு ரீசன் சொல்லி சொல்லி நம்ம நிப்பாட்டிடுறோம். இதெல்லாமே நம்ம இந்த பிஹேவியரல் சேஞ்சஸில் கொண்டு வரணும். நடத்தை மாற்றம் இது இருந்தால் மட்டுமே பெண்களோட முன்னேற்றம் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஈக்குவாலிட்டியை விட ஈக்விட்டி தான் தேவைப்படுது. சம பங்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க, சம வாய்ப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும். சம பங்குன்றது முக்கியம் கிடையாது, சம வாய்ப்பு கொடுக்கணும். யாரும் வந்திருக்கீங்க. மிஸ்டர் சிவராஜ் வணக்கம். இன்னொருத்தவங்க வந்திருக்கீங்க, என்ன பேர் அது? தேஷ் ராஜா
பட்டக்கல்ல கட்சி போலாம்.
வணக்கம். My channel P L F S H G களஞ்சியம் சேனலுக்கு வருகை தந்ததற்கு நன்றி. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், வணக்கம், மதிய வணக்கம்.
நடிக்காத.
கோவிலில் பின்னாடி சங்கு ஊதிட்டு இருக்காங்க.
தண்ணியில
இதோ இங்கே தான் ஒரு கோவில் இருக்குது, ஒரு கோடிக்கரை விநாயகர் கோவில்.
தண்ணியில அப்படியே வாய வச்சு விடுவேன் நான்.
அங்கே பூஜை பண்ணிட்டு சங்கு ஊதிட்டு இருக்காங்க, சத்தமாக இருக்கு. வணக்கம், என்ன பண்ணுறீங்க நீங்கள்? தேஷ்ராஜ், மிஸ்டர் சிவராஜ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து இருக்கீங்க? மெசேஜ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மெசேஜ் பண்ண மாட்டீங்களா?
மறுபடியும் போடலாமா?
சரி, ஓகே, அப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன் கிளாஸை.
வீட்டுல போடலாமா? வீட்டுல போடலாம்.
ஜெண்டர், இப்போது ஜெண்டர் பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இப்போ இதில் ஏற்கனவே இப்போ நான் சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நமக்கு வீட்டுக்குள்ளேருந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் நல்லா தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரியும். ஆனால் அந்த குழந்தைங்க வளர வளர பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனசில் ஒரு பெரிய
நான் My name is John.
விரிசல் ஓடிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்லி அவங்க வந்து மன அழுத்தம்ன்ற ஒரு டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. அதெல் அதெல்லாம் வச்சு அவங்க பிற்காலத்தில் அவங்களுடைய ஃபேமிலிக்கு போகும்போது நிறைய விஷயங்கள்ல எதிர்கொள்ள முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அதனால் பெண் பிள்ளைங்களை ஆண் குழந்தைங்களுக்கு நிகராக படிக்க வைக்கணும். படிக்க வச்சுட்டு அவங்களையும் வேலைக்கு போகிறதுக்கு அனுமதித்து அவங்களையும் வேலைக்கு அனுப்பணும், வெளியில் அனுப்பணும். ஏன்னா அனுப்புனா தான் வந்து நம்ம பேலன்ஸ்டாக இருக்க முடியும். ஆண் பெண் சமத்துவம்னு நம்ம சொல்கிறோம். இதில் அதாவது உலக நாடுகள் உலக நாடுகளில் இந்த நூற்றி ஒரு தொண்ணூற்றி மூணு நாடுகள் ஒன்றிட்டு இந்த எஸ்டிஜி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு சொல்லுவாங்க.
எத்தனை நாளைக்கு போன
அதில் ஒரு பதினேழு இலக்குகளை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த பதினேழு இல இலக்குகளில் ஆண் பெண் சமத்துவம் அப்படிங்கிறதும் அதில் பாலின பாகுபாடுகளை களைதல் அப்படிங்கிறதும் ஒரு இலக்காக இருக்குது.
அப்போ ஒன்னாம் தேதி ஸ்கூலு,
அது ஐந்தாவது இலக்காக வரும்.
ரெண்டாம் தேதி ஒரு நாலு நாள் தான் ரெண்டாம் தேதி
அப்போ அந்த பதினேழு இலக்குகளை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பதினஞ்சு வருஷம், இந்த பதினஞ்சு வருஷ இடைவெளியில் இந்த பதினேழு இலக்குகளையும் ஒவ்வொரு நாடும், அதாவது அந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த பதினேழு இலக்கையும் அடைஞ்சாதான் வந்து அந்த நாடெல்லாம் வந்து வல்லரசு நாடாக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
மதியா இருக்குது.
அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஆண் பெண் பாகுபாடும் இருக்குது. ஆண் பெண் பாகுபாடுல இன்னும் நம்ம எவ்வளோதான் பேசிகிட்டு இருந்தாலும் பெண்களுக்கு போதுமான அளவுக்கு ச சம வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது, ஆணுக்கு நிகராக கிடைக்கிறது கிடையாது. ஓகே, இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் திட்டத்திலிருந்து ஒவ்வொரு வில்லேஜ்லையும் கீழே அடிமட்டத்திலிருந்து, அதாவது ஒரு சுய உதவி குழு, ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் இருந்ததுன்னா அந்த குழுக்களில் ஒரு குழுவுக்கு ஒரு மெம்பர், ஜெண்டர் பாயிண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக ஜிபிபின்னு அவங்களுக்கு சொல்லுவாங்க. தமிழில் நம் தோழியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஊரில் பத்து சுய உதவி குழுக்கள் இருந்தால் பத்து ஜிபிபி இருப்பாங்க. இல்லை இருபது குழுக்கள் இருந்தால் இருபது ஜிபிபி இருப்பாங்க. இவங்களுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுய உதவி குழு, அவங்க குழுவில் இருக்கிற உறுப்பினர்களுக்கோ இல்லை அவங்க பக்கத்து வீடுகள்லையோ இல்லை அவங்க குடியிருக்கிற ஒரு குடியிருப்புலையோ யாருக்காவது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மூணு விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஒன்று டொமஸ்டிக் வயலன்ஸ், இன்னொன்று சைல்டு மேரேஜ், அடுத்தது செக்ஷுவல் அபியூஸ். இந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான அவேர்னஸ் கொடுப்பாங்க. கொடுத்து அவங்களும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் பேசி. அப்படி இல்லைன்னா இந்த ஒவ்வொரு குழுவில் இருக்கக்கூடிய ஜிபிபியும் ஜெண்டர் பாயிண்ட் பர்சனும் சேர்ந்து அந்த ஊரில் ஜெண்டர் கலெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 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 அமைப்பு இருக்குது, ஜெண்டர் கலெக்டிவ்.
தண்ணியே
இது வந்து பாலின மன்றம் அப்படின்னு சொல்லலாம். ஜெண்டர் கலெக்டிவ் இருக்குது. அங்கே வந்து அந்த பிரச்சனையை பற்றி எடுத்து பேசுவாங்க. நம்ம ஊரில் ஏதாவது சைல்டு மேரேஜ் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும், இல்லை நடக்க இருந்தாலும் கொடுக்கலாம், இல்லை நடக்கிறதுக்கு முன்னாடியுமே வருமுன் காக்கிறதுக்காகவும் அந்த சைல்டு மேரேஜ் பற்றி அவேர்னஸ் கொடுக்கலாம், இல்லை செக்ஷுவல் அபியூஸ் பற்றி அவேர்னஸ் கொடுக்கலாம். அது இல்லாமல் டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றியும் அவேர்னஸ் கொடுக்கலாம். இதெல்லாமே அவங்க பார்ப்பாங்க. அதுக்காக அந்த ஜெண்டர் கலெக்டிவ் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டெப் அப்படியே மேலே வந்தால் சோசியல் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்குது. இந்த ஷோ சோசியல் ஆக்ஷன் கமிட்டி வந்து சமூக செயல்பாட்டு குழுன்னு சொல்லுவாங்க தமிழில். இதில் யாரெல்லாம் மெம்பராக இருப்பாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அந்த ஜிபிபி ஒரு ஊரில் இருக்கக்கூடிய நல்ல ஆக்டிவான ஜெண்டர் பாயிண்ட் பர்சன் ரெண்டு பேரும், ஒவ்வொரு ஊர்லேயும் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய மூன்று இசி மெம்பர், அதாவது செயற்குழு உறுப்பினர்கள், அவங்களும் அதில் உறுப்பினராக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், ஸ்கூல்லேருந்து ஹெச்எம், விஹெச்என், ஐசிடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஐசிடிஎஸ் பணியாளர், பணித்தள பொறுப்பாளர், எஸ்சி அல்லது எஸ்டி கம்யூனிட்டியிலேருந்து ஒரு மெம்பர்ஸ், இளைஞர் பிரதிநிதி ஒருவர், மாற்றுத்திறனாளி பிரதிநிதி ஒருவர், அது மட்டும் இல்லாமல் சிஆர்பின்னு சொல்லுவாங்க, சமுதாய வள பயிற்றுனர், இந்த பார்ட்னர்ஷிப் அண்ட் கன்வர்ஜென்ஸ் அந்த சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய சிஆர்பி ஒரு மெம்பர், இவங்க எல்லாமே இதில் ஒரு உறுப்பினராக வருவாங்க. மொத்தம் பதினான்கு பேரை கொண்ட ஒரு உறுப்பினர் ஒரு அமைப்பாக அந்த அமைப்பு இருக்கும், சமூக செயல்பாட்டு குழு அப்படிங்கிறது. அந்த குழுவோட மீட்டிங் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இருக்கும். இங்கே வந்து ஒரு ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. மந்த் ஒரு மீட்டிங்கில் இவங்க வந்து ஒரு ஊராட்சி இருக்குன்னா அந்த ஊராட்சியில் என்னென்ன, அதாவது கல்வியில் பின்தங்கியவங்க, அடுத்தது ஃபுட் அண்ட் நியூட்ரிஷனில் பின்தங்கியவங்க, யாராவது ஹெல்த் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜெண்டரில் டொமஸ்டிக் வயலன்ஸ், சைல்டு மேரேஜ், அடுத்தது செக்ஷுவல் அபியூஸ், இதில் யாருனால யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க, அந்த மாதிரி. அடுத்தது வீடு யாருக்கு இல்லாமல் இருக்குது, டாய்லெட் யாருக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பொதுவான நீடு யாருக்காவது எந்த ஃபேமிலிக்காவது தேவைப்பட்டிருந்ததுன்னா அவங்களுக்கும், மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஜாப் கார்டு கிடச்சிருக்கா, ஓஏபி கிடச்சிருக்கா, அந்த மாதிரி பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீடோஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான பென்ஷன் ஸ்கீம்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத பற்றிலாம் பேசுகிறதுக்கான ஒரு கமிட்டி இந்த கமிட்டி. இதில் வந்து இந்த மீட்டிங் யார் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா, மகளிர் திட்டம்லேருந்து ஒவ்வொரு பிஎல்எஃப்க்கும் தகவல் வரும், கடிதத்தின் மூலமாக தகவல் சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி அந்த ம மகளிர் திட்டம் ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பின் மூலமாக இந்த மீட்டிங்கை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. கண்டக்ட் பண்ணிட்டு ஒரு பிஎல்எஃப் கட்டடத்துலையோ இல்லை பஞ்சாயத்து அலுவலகத்துலேயோ இல்லை மீட்டிங் நடத்துகிற அளவுக்கு எங்கே இடம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அங்கே அந்த விபிஎஸ் பில்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊர்லேயும் சொல்லுவாங்க, அந்த பில்டிங்கில் கூட இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணலாம். கண்டக்ட் பண்ணிட்டு ஊரில் அந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனைகள் இருந்தால் அதை எடுத்து நம்ம பேசலாம். அடுத்தடுத்து இப்போ மகளிர் திட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை பொதுவான மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்து லைன் டிபார்ட்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிராமத்துக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு பதினெட்டு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த பதினெட்டு டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து எந்த எந்த டிபார்ட்மெண்ட்டில் இப்போ என்ன ஸ்கீம் இப்போ வந்திருக்கு, இந்த ஸ்கீமில் வாங்குறதுக்கு இப்போ நம்ம ஊரில் எலிஜிபிளாக யார் இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே கலந்து பேசக்கூடிய ஒரு இடம் தான் இந்த சோசியல் ஆக்ஷன் கமிட்டிங்கிறது. அங்கே பேசி அவங்க தீர்வு காணலாம், தேவைப்பட்டவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் கமிட்டிக்கு. அடுத்தது அதுலேருந்து ஒரு ஸ்டெப் மேலே வந்தோம்னா பிளாக் லெவலில் பிளாக் லெவல் ஜெண்டர் ஃபோரம் அப்படின்னு ஒரு கமிட்டி இருக்குது. இந்த பிளாக் லெவல் ஜெண்டர் ஃபோரத்தோட மெம்பர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினேழு பேர் வரைக்கும் இருக்காங்க. அதாவது பிளாக் லெவலில் இருக்கக்கூடிய லைன் டிபார்ட்மெண்ட்ஸ், பிடிஓ, அதில் ரெகுலர் ஸ்கீம் அவங்க வந்துடுவாங்க. அடுத்தது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, போலீஸு, என்ஜிஓ, அடுத்தது மெடிக்கல் மெடிக்கல் ஹெல்த் ஆஃபீஸர், இந்த மாதிரி லைன் டிபார்ட்மெண்ட்ஸ், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து வருவாங்க. லாயர் வருவாங்க. நல்லா சிறப்பாக செயல்படக்கூடிய பஞ்சாயத்துலேருந்து ஒரு மூணு ஜெண்டர் பாயிண்ட் பர்சன் வருவாங்க. மொத்தம் பதினாறு பேர் கொண்ட ஒரு டீம் இது. இங்கே வந்து எந்த மாதிரி பிரச்சனைலாம் பார்ப்பாங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து பஞ்சாயத்தில் சோசியல் ஆக்ஷன் கமிட்டியில் என்னெல்லாம் பார்ப்பாங்கன்றதை சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அந்த பஞ்சாயத்துக்கு தேவையான நீடு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
ஏய், அது அந்த குட்டியாட பாரு.
இப்போது பிளாக் லெவலில் வந்து அந்த ஒட்டுமொத்த பிளாக்குக்கும் இங்கே வந்து எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்க, நம்ம மக்களில் யார் யாருக்கு என்னென்ன தேவையாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இங்கே எடுத்து பேசலாம். திரும்ப இங்கே ஏதாவது புதுசாக ஸ்கீம் வந்திருந்தாலும் அதை இந்த மீட்டிங்கில் பேசி, பிளாக் லெவல் ஜெண்டர் ஃபோரம் மீட்டிங்கில் பேசி அதை வந்து அந்தந்த பஞ்சாயத்துக்கும் கன்வே பண்ணலாம்.
ஒரு ஆள்
தீர்மானம் முயற்சி இப்படிலாம் ஸ்கீம் வந்திருக்கு, இந்த மக்கள்கிட்ட இதுக்கான அவேர்னஸ் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்காக இந்த பிளாக் லெவல் ஜெண்டர் ஃபோரம் அப்படிங்கிற ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இதுக்கு அடுத்தது மேலே ஒரு ஸ்டெப் இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒரு லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு வானவில் மையம், அதாவது ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் அப்படின்னு ஒரு சென்டர் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒன்று பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கூடுதலாக வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் மூணு ஜிஆர்சி ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒன்று இருக்குது, இப்போ ஒரு மூணு ஜிஆர்சி. ஜிஆர்சிங்கிறது ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர், அது தமிழில் வந்து பாலின வள மையம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் அதுக்கு வந்து ஒரு நல்ல பேராக வைக்கணும் அப்படிங்கிறதுனால வானவில் மையம் அப்படின்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த வானவில் மையம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இப்போ நாலு இடத்துல ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த வானவில் மையம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பொதுவாக ஏதோ ஒரு சண்டை நடக்குது, வீட்டில் பெண்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க வந்து திடீர்னு வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா சர்வே ஆயிருக்கு. அதனால அந்த மாதிரி நடக்கக்கூடிய, அதாவது போக்கிடம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க பெண்கள் அதிகமாக. அப்படி தற்கொலை பண்ணிக்கிறதுனால வந்து அந்த குடும்பத்தை வந்து அடுத்தது பேலன்ஸ்டாக எடுத்துன்னு போக முடியாது. அந்த குழந்தைங்களுக்கோ இல்லை இல்லை அவங்க கணவருக்கோ ஃபேமிலிக்கோ ரொம்ப லாஸ். ஒரு பெண் ஒரு வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக குடும்பம் வந்து கஷ்டப்படும். அவசரத்தில் எடுக்கிற ஒரு முடிவுனால திரும்ப காலத்துக்கும் ஈடுகட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து அந்த ஃபேமிலி இருக்கும், அந்த இடத்துல இருக்கும். அதனால அப்படிப்பட்ட பெண்கள் யாராவது எங்கே எனக்கு போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக ஒரு பிரச்சனை வரும்போது போக்கிடமே எனக்கு தெரியல, நான் தற்கொலை தான் பண்ண அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு புகழ் புகலிடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ஜிஆர்சி சென்டர் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இவங்க ஒரு two two or three days இங்கே தங்கிக்கலாம்.
டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து இங்கே தங்கலாம் இந்த ஜிஆர்சியில். அவங்களுக்கு தங்குறதுக்கான வசதி எல்லாமே எங்கள் ஜிஆர்சியில் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பார்ப்பாங்க, பேசுவாங்க. பேசிட்டு அங்கே வந்து அவங்க வீட்டில் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அதை இவங்களே ஷார்ட் அவுட் பண்ணி பேசி அனுப்ப முடியும் அப்படின்னா இந்த ஜிஆர்சி சென்டர்லேருந்து பேசி அவங்க வீட்டுக்கு பேசி அனுப்பி வைப்பாங்க. இல்லை இது வந்து லீகலாக தான் போகணும் அப்படின்னா அதுக்கு அடுத்தது நம்ம ஒன் ஸ்டாப் சென்டர்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் சோசியல் சோசியல் வெல்ஃபேர் பார்க்குறாங்க. அந்த ஒன் ஸ்டாப் சென்டருக்கு இவங்களை அனுப்பிட்டு இந்த மாதிரி ஜிஆர்சிக்கு ஒரு கேஸ் வந்திருக்கு, இந்த பிர பிரச்சனையால் அவங்க இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு ஒன் ஸ்டாப் ஒன் ஸ்டாப் சென்டர்கிட்ட நம்ம அனுப்பிடுவோம். அதாவது ஜிஆர்சிலேருந்து அங்கே அனுப்பிடுவோம். அவங்க வந்து ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து லீகலாக அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே அவங்க அவங்களுக்கு பண்ணி அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கான வழிவகைகளை செய்வாங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து மகளிர் திட்டத்தின் மூலமாக பண்ணிட்டு வராங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்தங்கிய மக்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் இருக்கக்கூடிய சுய உதவி குழு உறுப்பினர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லா சிறப்பாக எடுத்துன்னு போகணும். எந்த இடத்துலையும் வந்து அவங்க வந்து டிமோட்டிவ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் அவங்க லீகல் ஆக்ட்லேருந்து அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து பார்த்துப்பாங்க, சமூக நலத்துறை. இதெல்லாமே இந்த சுய உதவி குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுனாலையும் அவங்களுக்கு ஆதரவாக இத்தனை அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் மகளிர் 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 மேம்பாட்டு நிறுவனம் இதெல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய ப்ரோக்ராம், அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து பெண்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் நிறைய போயிட்டுருக்கு. இது எல்லாரும் இதை எல்லாரும் பயன்படுத்தி இந்த ஜிஆர்சி பற்றின ஒரு அவேர்னஸையும் எல்லாரும் எல்லா மக்களுக்கும் தெரிவிக்கணுங்கிறது இந்த நேரலை மூலமாக எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது, ஜிஆர்சினா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மகளிர் திட்டத்தில் விசாரிங்க, எந்தெந்த இடத்துல இந்த ஜிஆர்சி சென்டர் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இது வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஒரு ஜிஆர்சி சென்டர் அப்படின்றது கூட வந்துடும். ஓகே.
இந்த நேரலை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயங்களை எல்லாருக்கும் தெரிவிங்க. மெயினாக அந்த ஜிஆர்சி ஜெண்டர் ரிசர்ச் சென்டர் இதை பற்றி எல்லாருக்கும் அதுக்கான அவேர்னஸ் கொடுங்க. இது வந்து கேஸ் ஸ்டடியும் பண்ணுறாங்க. அங்கே கொடுக்குற கேஸ் ஸ்டடிலாம் வந்து அதை வந்து அப்படியே பாதுகாத்து வைக்கப்படும். அந்த ரகசியங்கள் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஒன் ஸ்டாப் சென்டர்லேயும் அப்படி தான். அதனால் இதனால் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இதை பற்றி நம்ம வெளியில் சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிலாம் யாரும் இருக்காதிங்க. முடிந்தவரை இந்த ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் பற்றின அவேர்னஸை எல்லாருக்கும் கொடுங்க. இப்படிலாம் ஒரு இடம் இருக்குது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது. இது வந்து என்ஆர்எல்எம் ப்ரோக்ராம், இது நேஷ்னல் லெவல் ப்ரோக்ராம். அதனால் ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இந்த மாதிரி இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குங்கிற விஷயத்த எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லுங்கள். பெண்களை பாதுகாப்போம், பெண்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவோம். ஏன்னா ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு பெண் இல்லைன்னா அந்த ஃபேமிலியில் யாருமே இல்லை, ஃபேமிலியே இல்லை. இது வந்து நான் ஒரு பெண்ணுங்கிறதுனால இந்த பெருமைக்காக சொல்லலை. இது ரியலாகவே வந்து எல்லாருக்குமே இது தெரியும். ஆனாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆண்களோ பெண்களோ எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெண் அந்த ஃபேமிலியில் இல்லைன்னா அந்த ஃபேமிலி எப்படி ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. பெண் இல்லாத வீடு வந்து இருண்ட வீடு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லுவார். அது பார்த்தீங்கன்னா அதோட எத்தனை புத்தகங்கள் நம்ம பெண்களை பற்றி படிச்சிருந்தாலும் கூட, ஆனால் நம்ம வீட்டு லெவல்லையோ இல்லை வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்கள் வந்து அதை எடுத்து தெரிஞ்சுட்டு போவாங்க. லேடிஸுமே கூட அப்படி இருக்காங்க. பெண்களை மதிக்காத பெண்களுமே கூட இருக்காங்க. அந்த அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆணாதிக்க சிந்தனையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. எல்லாருமே பெண்களை மதிப்போம், பெண்களை பாதுகாப்போம். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த good touch good touch bad டச்சுன்னு சொல்லுவாங்க, அது இப்போ டோன்ட் டச்சு, அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்கக்கூடாது. பெண்களுக்கு சொல்கிறத விட ஆண் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது நல்லது. வெளியில் பார்க்க போனால் நம்ம பார்க்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவங்கள நம்ம சகோதரியாகவும் அக்காவாகவும் தங்கையாகவும் அம்மாவாகவும் நம்ம பாவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு பெண் பிள்ளைக்கும் நம்ம வீட்டு குழந்தைங்களால, ஆண் குழந்தைங்களால ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. வெளியில் போகும்போது பார்க்குற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. தொந்தரவு பண்ணாமல் இருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்கலி அவங்க சேஃப் ஆகிடுவாங்க பெண்கள். Okay, thank you. தொடர்ந்து நேரலையிலிருந்து உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதோட இந்த நான் நேரலையை முடிச்சுக்கிறேன். Thank you.